அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க திறனாய்வு. பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்க திறனாய்வுங்கிற பாடம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு இருக்க இதுக்கு முன்னாடி வீடியோவில் திறனாய்வுக்கான விளக்கம், வரையறை, திறனாய்வோட பயன்கள், வகைகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் திறனாய்வுக்கான அணுகுமுறைகள் பற்றி பார்க்கலாம். ஓர் இலக்கியத்தை படித்து சுவைப்பது என்பது வேறு, அவ்விலக்கியத்தை திறனாய்வு செய்வது என்பது வேறு. சுவைப்பதற்கு அணுகுமுறை தேவையில்லை, ஆனால் திறனாய்வு செய்வதற்கு அணு அணுகுமுறை இன்றியமையாததாக உள்ளது. இப்போ ஒரு இலக்கியத்தை நம்ம படிக்கிறதுக்கும் அதை திறனாய்வு செய்வதற்குமான டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அணுகுமுறை தேவையில்லை, ஆனால் திறனாய்வு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அணுகுமுறை தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறனாய்வு அணுகுமுறைக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒருவர் மற்றொருவரை பற்றி அறிந்து கொள்வதற்கும் அவருடன் நன்கு பேசுவதற்கும் அவர் மூலமாக செயல்களை நிறைவேற்றி கொள்வதற்கும் சில வழிமுறைகளை பின்பற்றுவர், அவற்றை அணுகுமுறை என்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஒருத்தவங்க மற்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்க கூட நல்லா பழகு பழகிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு விதமான வழிமுறைகள் இருக்கும். அதை தான் நம்ம இங்கே என்னன்னு சொல்கிறோன்னா அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கியம் அல்லது இலக்கியங்களை கண்டு நெருங்கி அவற்றை எடுத்து சொல்வதற்கு ஒரு வழிமுறை தேவைப்படுகிறது. அவ்வழிமுறைக்கு அணுகுமுறை என்று பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இலக்கியம் அல்லது நிறைய இலக்கியங்களை நெருங்கி அதில் இருக்க கருத்துக்களை எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு வழிமுறை தேவைப்படுது. அந்த வழிமுறைக்கான பேர் தான் என்னென்னா இங்கே அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணுகுமுறையை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அணுகும் கூட்டல் முறை அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது முறையாக நெருங்கும் முறை. ஒரு நூலை எப்படி முறையாக நம்ம கையாளணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா திறனாய்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திறனாய்வு அணுகுமுறையின் நோக்கம் என்ன அப்படின்னா திறனாய்வு எனும் கடலை கடக்க உதவும் மரக்கலம் போன்றது. திறனாய்வு என்பது கடலை கடக்க உதவுற மரக்கலம் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறனாய்வு எனும் கடலை கடக்க உதவும் மரக்கலம் போன்றது அணுகுமுறை. இப்போ திறனாய்வை கடலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மரக்கலம் அப்படிங்கிறதா இருக்கிறது என்னென்னா அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலை கடக்கிறதுக்கு எப்படி ஒரு மரக்கலம் தேவைப்படுதோ அப்படி அதே மாதிரி தான் திறனாய்வு செய்யறதுக்கு அணுகுமுறை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓர் இலக்கியத்தின் செய்நேர்த்தி, சிறப்பு, கலையழகு என எல்லாவற்றையும் அவ்விலக்கியத்தின் வழியே சென்று காண்பது திறனாய்வு அணுகுமுறையின் நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இலக்கியத்தோட சிறப்பு, அழகு இது எல்லாமே அந்த இலக்கியம் வழியாக நம்ம எப்படி போய் ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படிங்கிறதான் இங்கே திறனாய்வு அணுகுமுறையோட நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான வழி சரியான இலக்கை நோக்கி செல்ல உதவும். அதுபோல ஒரு கொள்கையோடு கூடிய சரியான அணுகுமுறை சரியான திறனாய்வுக்கு உதவும். இப்போ நம்ம ஒரு வழியில் போகிறோம் அப்படின்னா அது சரியான வழியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக போய் சேர முடியும். அதே மாதிரி தான் ஒரு கொள்கை நம்ம எடுத்துக்கிறோன்னா அது சரியான வழியாக இருந்தால் மட்டும்தான் அந்த திறனாய்வு பண்ணுறதுக்கு அது உதவும். அதுதான் இங்கே அணுகுமுறை அப்படிங்கிற பேரில் நம்ம எந்த கொள்கையை எடுத்து ஒரு திறனாய்வு அணுகிறோமோ அது சரியானதாக இருந்தால் கண்டிப்பாக திறனாய்வு சரியாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வேளைகளில் அணுகுமுறை தவறாக இருந்தால் திறனாய்வும் தவறாக அமையும். நம்ம பயன்படுத்துகிற அணுகுமுறை அப்படிங்கிறது தவறாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அணுகுமுறையும் தவறாக தான் இருக்கும், திறனாய்வும் தவறாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது திறனாய்வு அணுகுமுறையின் வகைகள். ஓர் இலக்கியத்தை திறனாயும் போது அப்பொருளுக்கு ஆய்வு பொருளுக்கு ஏற்றவாறு அணுகுமுறை மாறும். நம்ம ஒரு இலக்கியத்தை திறனாய எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம எதை அடிப்படையாக வச்சு ஒரு பொருளை ஒரு இலக்கியத்தை திறனாய்வு பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு அதற்கான அணுகுமுறை மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக திருக்குறளில் நூற்றுக்கணக்கான ஆய்வு பொருள்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றின் ஆய்வுக்கு ஏற்ப அணுகுமுறை மாறுவதை பின்வருமாறு காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு இலக்கியத்தை எந்த நோக்கத்தில் நம்ம வந்து அன் திறனாய்வு பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் அணுகுமுறை அமையும். இப்போ எடுத்துக்காட்டாக திருக்குறள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் திறனாய்வு பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. நம்ம அதில் எந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு திறனாய்வு பண்ணுறோமோ அதற்கான அணுகுமுறையை தான் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக திருக்குறளில் உவமை ந உவமை நலன் எனும் எனும் தி திருக்குறளில் உவமை நலும் நலன் எனும் திருக்குறளில் அறிவியல் கருத்துக்கள் எனும் ஆய்வுக்கு அறிவியல் அணுகுமுறையும். இப்போ திருக்குறள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அறிவியல் கருத்துக்கள் அப்படிங்கிற தலைப்புக்கு அறிவியல் வகையில் நம்ம அணுகுமுறை ஏற்படுத்தணும். அதுவே திருக்குறளும் நாலடியாரும் என் ஆய்வுக்கு ஒப்பியல் அணுகுமுறையும். இப்போ திருக்குறளில் இருக்க அறிவியல் கருத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணும்போது அங்கே அறிவியல் அணுகுமுறையையும், திருக்குறளும் நாலடியாரும் அப்படிங்கிறது என்னென்னா ஒப்பாய்வு பண்ணுறோம், அப்போ அங்கே ஒப்பியல் அணுகுமுறையும் தேவைப்படுது. ஆகவே ஆய்வு பொருளுக்கு ஏற்றவாறு அணுகுமுறைகளும் மாறுகின்றன. அவ்வகையில் பல திறனாய்வு அணுகுமுறைகள் உள்ளன. திறனாய்வு அணுகுமுறைகள் நிறைய வகையில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அறநெறி அணுகுமுறை. மனித சமூகத்தில் தொன்று தொட்டு மரபு வழியாக வந்தவை அறங்கள். இவற்றை மையமாக கொண்டு இலக்கியங்களை அணுகுவது அறநெறி அணுகுமுறை. மனித சமூக சமூகங்களில் அறம் அப்படிங்கிறது நம்மளோட மரபு வழியாக காலம் காலமாக வந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இதை நாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா அறநெறியில தான் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கிய வரலாற்றில் பெரும்பாலான நூல்கள் அறமுறைப்பனவாக உள்ளன. அறம், பொருள், இன்பம், வீடடைதல் நூற்பயனை என்று இலக்கணம் கூறுகிறது. அறம், பொருள், வின்பம், இன்பம், வீடடைதல் இதுதான் நூற்பயன் அப்படின்னு சொல்லி இலக்கணம் சொல்லுது. தன்னெஞ்சறிவத பொய்யற்க மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என திருக்குறள் சமயம் சாரா அறிவுரை கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளை தன்னெஞ்சறிவது பொய்யற்க மனத்துக்கண் மாசிலன் இந்த ரெண்டு திருக்குறளும் சமயம் சாராம அறநெறியை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில் மூன்று உண்மைகள் உணர்த்தப்படுகின்றன. அவை அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பன.
சிலப்பதிகாரத்தில் மூன்று உண்மை இருக்குது. அது என்னென்னா நம்மளுக்கு தெரிஞ்ச மூன்று தான். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், முறைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது மூன்றும். இது இன்னி சாரி இந்நூலோட நிகழ்ச்சி புனைவுகள் யாவும் இந்த மைய கருத்துக்களை சுற்றியே அமைஞ்சிருக்கு. சிலப்பதிகாரம் இந்த மூன்று கருத்துக்களை அடிப்படையாக வச்சு தான் எழுதப்பட்டிருக்கு. மனித சமுதாயத்தில் இவை மதிப்பு வாய்ந்த அறங்களாக உள்ளன. இத்தகைய அறக்கோட்பாடுகள் இலக்கியங்களை அளவிட உதவுகிறது. இந்த மூன்று கருத்தை வச்சுன்னா நம்ம இல்லை அந்த சிலப்பதிகாரத்தை ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அறவியல் அணுகுமுறை இலக்கியத்தில் வெளிப்படும் ஒழுக்க முறையை ஆராய்வதோடு இலக்கியத்தை தரம் பிரித்தும் கூறுகிறது. அறவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது ஒழுக்க முறையை மட்டும் ஆராயாம இலக்கியத்தோட தரத்தையும் அறிய உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா சமுதாயவியல் அணுகுமுறை. சமுதாயத்தில் வாழும் மக்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை இலக்கியங்களின் கருப்பொருளாக அமைகின்றன. சமுதாயம் சமுதாயம் அப்படிங்கிறது மக்களை எல்லாத்தையும் சேர்த்தது தான். அந்த சமுதாயத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை கருப்பொருளாக வச்சு அமையிறது தான் சமுதாயவியல் அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால்தான் இலக்கியம் என்பது வாழ்க்கை நிகழ்வுகளை எதிரொலிக்கும் கால கண்ணாடி எனவும் சமுதாயத்தின் புலப்பாடு எனவும் அறிஞர்கள் கூறுகின்றனர். இப்போ இந்த சமுதாயம் அப்படிங்கிற ஒரு கருத்து மூலமாக தான் வாழ்க்கை நிகழ் சமுதாயம் அப்படிங்கிறது என்ன சொல்றதுன்னா, இலக்கியம் அப்படிங்கிறது வாழ்க்கை நிகழ்வுகளை எதிரொலிக்கும் கால கண்ணாடி. இலக்கியம் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை எதிரொலிக்கிற கால கண்ணாடி மற்றும் சமுதாயத்தின் புலப்பாடு. நம்ம சமுதாயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இலக்கியம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இலக்கியத்தில் பதிவாகும் மக்களின் சமுதாய கூறுகளை ஆராய்ந்து தொகுப்பதே சமுதாயவியல் அணுகுமுறை. இலக்கியத்தில் மக்களோட சமுதாய கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஆராயறது தான் சமுதாயவியல் அணுகுமுறை. சமுதாய பின்னணி அல்லது களம், சமுதாய நிறுவனங்கள், குட குடும்பம், அதன் வகைகள், சமூக உறவுகள், கிராம நகர வாழ்க்கை, இனம், ஊர், நம்பிக்கைகள், சமூக மதிப்புகள், ஒழுக்கம் முதலான நற்பழக்கங்கள், நீக்க வேண்டிய தீய பழக்கங்கள், சமுதாய சிக்கல்கள், சமூகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் முதலியன சமுதாயவியல் அணுகுமுறை சார்ந்து ஆராயப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமுதாய பின்னணி அல்லது களம், சமுதாய நிறுவனமாக இருக்க சமுதாயத்தில் இருக்க நிறுவனங்கள், குடும்பம் மற்றும் அதோட வகைகள், சமூகத்தில் இருக்க உறவுகள், கிராமத்தில் வாழ்கிற வாழ்க்கை, நகரத்தில் வாழ்கிற வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் இனம், ஊர், நம்பிக்கை, சமூக மதிப்புகள், ஒழுக்கம், நல்ல பழக்கங்கள், ஒழுக்கம் முதலான நல்ல பழக்கங்கள், நீக்க வேண்டிய தீய பழக்கங்கள், சமுதாயத்தில் ஏற்படுற சிக்கல்கள், சமூகத்தில் ஏற்படுற மாற்றங்கள், இதை எல்லாமே எதை அடிப்படையாக வச்சு ஆராயிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சமுதாயவியல் அணுகுமுறையை அடிப்படையாக வச்சு தான் ஆராய்ச்சி செய்கிறாங்க. தமிழ் சமூக வரலாற்றுக்கு குறிப்பாக பழந்தமிழ் சமூகத்தை அறிந்து கொள்ள சமுதாயவியல் அணுகுமுறைகள் உதவுகின்றன.
பழந்தமிழ் சமூகத்தை நம்மளுக்கு முன்னாடி இருந்த காலங்களை அறிஞ்சிக்கிறதுக்கும் சமுதாயவியல் அணுகுமுறை பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அணுகுமுறைகள் பழமையான பழமையானவையாகவும் அதே வேளையில் பரவலாக செய்யப்படுவனவாகவும் உள்ளன. இலக்கியத்திற்கும் சமுதாயத்திற்கும் இடையே உள்ள நெருக்கத்தை அதன் இயங்கு திறனாய் கொண்டு இவை அமைகின்றன. இலக்கியத்துக்கும் சமுதாயத்துக்கும் இடையே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துகிற வகையில் அமைஞ்சிருக்க திறனாய்வு தான் சமுதாயவியல் அணுகுமுறை. எனவே இவை பல கோணங்களில் வெளிப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு, சமுதாய அணுகுமுறைகள் குறிப்பாக சமுதாய பின்புலம் காணுதல், குறிப்பிட்ட இலக்கியம் தோன்றுவதற்கு குறிப்பிட்ட புன் சாரி பின்புலமே காரணமாதல் என்ற முறையில் ஆராயப்படுகிறது. எடுத்துக்காட்டாக தமிழ் சிறுகதைகளின் தொடக்க காலத்தில் விதவையர் துன்பம், குழந்தை திருமணத்தின் கொடுமை முதலியன மிகுதியாக இடம்பெற்றிருந்துச்சு. அதே வேளையில் இப்போ இருக்க காலங்களில் அத்தகைய கருப்பொருளை காண்பது அரிது. ஏனெனா ஏனெனில் திருமணமாகாத முதிர்கன்னியர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை இப்போதைய புதினங்களில் இடம்பெறுகின்றது. அது மட்டுமின்றி பெண்கள் எழுச்சி, பெண்ணிய சிந்தனைகள் முதலியவும் பெருகி வருகின்றன. பழங்கால் பழங்காலத்தில் விதையவ விதவையவர் ஏற்படுத் விதையவ விதவையர் அனுபவிக்கிற துன்பங்களையும் குழந்தை திருமணத்தினால ஏற்படுற கொடுமைகளும் பற்றினா பழங்காலத்தில் நூல்கள் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப வயசாகி கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கனால ஏற்படுற பிரச்ச பிரச்சனைகளை பற்றினா நூல்கள் எழுதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெண் எழுச்சி, பெண்ணிய சிந்தனைகள், கருத்துக்கள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உளவியல் அணுகுமுறை. மனித மனம் சார்ந்த பல்வேறு கருத்தாக்கங்கள் முன்வைத்து இலக்கியத்தை அணுகி திறனாய்வது உலகி உளவியல் அணுகுமுறை. மனித மனம் சார்ந்த பல்வேறு கருத்தாக்கங்களை முன்வைத்து இலக்கியத்தை அணுகி திறனாய்வது உல உளவியல் அணுகுமுறை. உளவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது சிக்மண்ட் ஃப்ராய்டு அவர்னால தான் உருவாக்கப்பட்டுச்சு. சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவர் உருவாக்கிய உள பகுப்பாய்வு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் உளவு உளவியல் அணுகுமுறை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உளவியல் அணுகுமுறையானது இலக்கியத்தில் சித்தரிக்கப்படும் கதை மாந்தர்களின் மனங்களையும் நடத்தைகளையும் அறியவும், படைப்பாளியின் மன வெளிப்பாடுகளை அறிவி அறியவும், அவ்விலக்கியத்தை படிப்பவர் தம் படிப்பவர் தம் மன உணர்வுகளுக்கு ஏற்றவாறு அமைகிற கூறுகளை அறியவும் என மூன்று அடிப்படையில் செயல்படுகிறது. உளவியல் அணுகுமுறை மூன்று அடிப்படையை வச்சு செயல்படுது. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இலக்கியத்தில் சித்தரிக்கப்படுற கதை மாந்தர்களோட மனங்களையும் நடத்தங்களையும், அவங்களோட மனசை பற்றியும் அவங்களோட கேரக்டரை பற்றியும் அறிஞ்சிக்கிறதுக்கும், அப்படைப்பாளியோட மன வெளிப்பாடுகளை அவன் என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறத பற்றியும், அதை படிக்கிறவங்களோட மன உணர்வுகளுக்கு ஏற்ற ஏற்கிற மாதிரி அமைகிற கூறுகளை பற்றினா மூன்று கருத்துக்களாக உளவியல் அணுகுமுறை சொல்லுது. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா, மு. வரதராசனாரின் சில புதினங்களில் காணாமல் போவதாக ஒரு கதை கதைப்பாத்திரம் இடம்பெற்றிருக்கும். காரணம், மூவா வந்து குழந்தை பருவத்தில் காணாமல் போய் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டவர். மூவாவோட நூல்கள் எல்லாமே ஒரு குழந்தை காணாமல் போய் கண்டுபிடிக்கப்பட்டதாக தான் இடம்பெற்றிருக்கும். அது காரணம் என்னென்னா, அவ மூவா வந்துட்டு குழந்தை பருவத்தில் காணாமல் போயிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிலப்பதிகாரத்தில் கண்ணகி காணும் தீக்கனவு.
அவளுடைய குழப்பமான மனநிலையின் வெளிப்பாடே ஆகும். இவ்வுளவியல் அணுகுமுறை இலக்கிய கதை மாந்தர்களின் மனநிலை தொடர்பான பல கூறுகளிலும் கவனம் செலுத்துகிறது. சிலப்பதிகாரத்தில் கண்ணகி ஒரு கெட்ட கனவு காண்பா. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவள் அந்த நே அந்த டைமில் குழப்பமான மனநிலையில் இருந்திருப்பா, அதோட வெளிப்பாடு தான். இந்த மாதிரி தான் உளவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது இலக்கிய கதை மாந்தர்களோட மனநிலையை தொடர்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆகவே உளவி உளவியல் அணுகுமுறையானது இலக்கியத்தின் புதிர புரியாத இடங்களை புரிந்து கொள்ளவும் உட்பொருட்களை குறிப்பிட்டு ஒரு கோணத்தில் விளங்கி கொள்ளவும் பெரிதும் உதவுகிறது. உளவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியாததை புரிஞ்சுக்கிறதுக்கும் உள்ளே இருக்க பொருளை ஏதோ ஒரு கோணத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் வில விளக்கி வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நான்காவதாக மார்க்சிசிய அணுகுமுறை. பொருளையும் அதன் இயக்கத்தையும் முதன்மையாகவும் மூலமாகவும் கொண்டு உலகத்தையும் அதன் வாழ்வியல் உத்திகளையும் விளக்குவது மார்க்சிசியம். மார்க்சிசியம் அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருள், அந்த பொருள் எப்படி இயங்குது அப்படிங்கிறத முதன்மையாகவும் அதுதான் மூலம் அதுதான் முக்கியம் அப்படிங்கிறதாகவும் அமையிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தையும் அதன் வாழ்வியல் உத்திகளையும் விளக்குறதா அமையும். ஒரு பொருள் எப்படி இயங்குது, அதுக்கு முதன்மையானதும் மூலமானது எது, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான உத்திகள் என்னென்ன அப்படிங்கிறத விளக்குறது தான் மார்க்சிசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்கோடு இக்கோட்பாடு அடிப்படையில் இலக்கியத்தை ஆய்வு செய்யும் அரசியல், பொருளாதார, சமுதாய தத்துவமே ஆகும். மார்க்சிசியத்தோட கொள்கை என்னன்னு பார்த்தோன்னா அரசியல், பொருளாதார, சமுதாய தத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்க்சிசிய கோட்பாட்டை உருவாக்கியவர் யாருன்னா காரல் மார்க்ஸ். மார்க்சிசிய கோட்பாட்டை உருவாக்கியவர் காரல் மார்க்ஸ். அவர் சமூகம் வர்க்கமாக பிளவுபட்டிருப்பதை இனம் கண்டார். சமுதாய ஏற்ற இறக்கங்களுக்கு பொருளே அடிப்படை காரணம் என்பதை சுட்டிக்காட்டினார். சமுதாய ஏற்ற இறக்கங்களுக்கு பொருளே அடிப்படை காரணம் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காரு. பிற தத்துவங்கள் உணர்வுகளை அடிப்படையாக கொண்டிருக்க மார்க்சிசியம் வந்து பொருள் முதல் என்பதை மையமாக கொண்டுள்ளது. பிற தத்துவங்கள் எல்லாம் மனிதர்களோட உணர்ச்சிகளை தான் அடிப்படையாக வச்சிருக்கு. ஆனால் மார்க்சிசியம் அப்படிங்கிறது ஒரு பொருள் அடிப்படையாக வச்சிருக்கு. மக்களிடம் தோன்றும் இலக்கியம் மக்களை நோக்கியே செயல்படுகின்றது. இதுதான் அதன் பொருண்மை. அதாவது இலக்கியத்தை மக்களோடு நெருங்க செய்வதே மார்க்சிசிய திறனாய்வு அணுகுமுறையின் அடிப்படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்சிசிய திறனாய்வோட அடிப்படை என்ன அப்படின்னா ஒரு இலக்கியத்தை மக்களோட நெருங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவதா அமைப்பியல் அணுகுமுறை, ஸ்ட்ரக்சரலிசம். ஓர் அமைப்பு என்பது பல பகுதிகளை உடையது. அவை ஒவ்வொன்றும் ஆற்றலும் திறனும் உடையன. ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பல பகுதிகளை உடையது, அவை ஒவ்வொன்றும் ஆற்றலும் நிறைந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைப்பின் உறுப்புகள் சிதையுமானால் கட்டமைப்பும் சிதைந்துவிடும். இப்போ நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னா பல உறுப்புகள் சேர்ந்தது தான் நம்மளோட உடம்புன்னு சொல்லியிருக்கோம். அதில் ஏதோ ஒரு உறுப்பு சிதைஞ்சிச்சு அப்படின்னாலும் நம்மளோட உடல் வந்து முழுமையடையாது இல்லையா? அந்த மாதிரி தான் இக்கருத்தோட அடிப்படை என்னென்னா, அமைப்பில் ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பில் இருக்க பகுதிகளும் நிறைவானதாக இருக்கணும். அதுதான் ஆற்றலும் திறனும் உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை அடிப்படையாக வச்சு தான் ஆராயறது என்னென்னா அமைப்பியல் அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கியத்தை ஆய்வுக்கென எடுத்துக்கொள்ளும் போது அதனை தனக்குள் பல உறுப்புகள் கொண்ட ஓர் ஒழுங்கமைவுடைய ஓர் அமைப்பாக அமைப்பியல் காண்கிறது. அதாவது ஒரு இலக்கியத்தை ஆராயிறாங்க அப்படின்னா அதில் பல உறுப்புகளாக பிரித்து அதுக்குள்ளே என்ன ஒழுங்கமைவு இருக்குது அப்படிங்கிறத ஆராயறது தான் இங்கே அமைப்பியல் அணுகுமுறை. குறிப்பிட்ட அமைப்பின் பண்புகளை அல்லது கூறுகளை அமைப்பிற்கு வெளியே இருந்து ஆராயக்கூடாது. ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே பல்வேறு உறுப்புகளை வச்சு தான் நம்ம ஆராயணுமே ஒழிய அந்த அமைப்பை விட்டு வெளியில் வந்து ஆராயக்கூடாது. அது அமைப்பியல் அணுகுமுறைக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இதை அமைப்பியல் அணுகுமுறை வலியுறுத்துறது என்ன அப்படின்னா அமைப்பிற்கு அமைப்பிற்கு உள்ளேயே ஆராயறது தான் அமைப்பியல் அணுகுமுறை வந்து வலியுறுத்துது. இலக்கியங்களுள் கதை வடிவமும் ஒன்று. இக்கதை வடிவங்களில் வினை நிகழ்வுகளின் கட்டுக்கோப்பும் கதை பின்னலும் ஆராயப்படுகிறது. ஒரு இலக்கியம் இருக்குது அப்படின்னா அதில் கதை வடிவம் இருக்கும். அந்த கதை வடிவத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோன்னா கட்டுக்கோப்பும் கதை பின்னலும் இருக்கும். அதில் அந்த கதை அமைப்பை தீர்மானிப்பதில் கதை பின்னல் ஆற்றல் உடையது. ஒரு கதை என்ன அப்படிங்கிறத அந்த கதை கதை பின்னல் தான் வந்து நம்மளுக்கு விளக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டாக நாஞ்சில் நாடனின் மிதவை நாவல் மிதவை அப்படிங்கிற நாவலை பார்த்தோம் அப்படின்னா படித்த இளைஞன் ஒருவன் சரியான வேலை கிடைக்காமல் தமிழ்நாட்டிலிருந்து நெருக்கடி மிகுந்த மும்பைக்கு செல்கிறான். அங்கே காலூன்ற முடியாமல் வெறும் மிதவையாய் அலைந்து அவதியுறுகிறான். இது புதினத்தின் கதை பின்னல். ஒரு கதை இருக்குது அப்படின்னா அதோட கதை பின்னல் தான் அமைப்பியல் அணுகுமுறைக்கு முக்கியம். இக்கதையின் பாத்திர படைப்பே குறிப்பிடத்தக்க வினை நிகழ்த்துவதாக அமைக்கப்பட்டுள்ளது. எனவே வினை நிகழ்த்துகிற பாத்திரங்களின் வைப்பு முறையும் அவற்றை இடம் நகர்த்தும் முறையும் அமைப்பியல் விளக்கத்திற்கு உட்பட்டதாகவும். ஒரு கேரக்டர் இருக்குதுன்னா அது எப்படி நம்ம அமைப்பாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு. ஆகவே இலக்கியத்தின் பண்பு நிலைகளை அவற்றின் வெளியே போகாமல் உள்ளேயே நின்று அவற்றின் கட்டுமானங்களை மையமாக கொண்டு பேசுவதே அமைப்பியல் அணுகுமுறையாகும். ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அதோட பண்பு நிலைகள் அனைத்தும் அந்த அமைப்புக்குள்ளேயே இருக்கிறதா இருக்கணும். அதை தாண்டி வெளியில் இருக்க பண்புகளை வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அப்படியான அணுகுமுறை அமைப்பியல் அணுகுமுறையாக எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிறது தான் இங்கே அமைப்பியல் அணுகுமுறையில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அணுகுமுறைகளோட திறனாய்வுக்கான அணுகுமுறைகள் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு வீடியோவில் அடுத்த ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.